வணக்கம் நண்பர்களே. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 4-5 நாளா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தங்கள் செய்வதற்கான படிவங்கள் பிளாக் லெவல் ஆபீசர்களால வீடு வீடா கொடுக்கப்பட்டு வருதுங்க. சில பகுதியில் இருக்க சிலருக்கு மட்டும்தான் இது வரைக்கும் கிடைச்சிருக்குங்க. பலருக்கும் இந்த படிவம் இன்னும் வீடு வந்து சேரலைங்க. ஃபார்ம் என்னைக்கு வருதோ வரட்டும்னு பொறுமையா இருக்கலாம்னு பார்த்தா கொடுக்கப்பட்டுள்ள அவகாசமே 30 நாள் தாங்க. அதுல 5 நாள் இப்பவே முடிஞ்சு போச்சுங்க. இன்னும் 25 நாள்ல ஃபார்மை வாங்கி நாம ஃபில் பண்ணி திருப்பி கொடுக்கணுங்க. காலம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால என்னதான் பிஎல்ஓ ஆபீசருங்க வீடு தேடி வராங்கன்னு சொன்னாலும் முடிஞ்சா நாமும் நம்ம தேவைக்காக நம்ம பகுதிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள அலுவலர்கள் எப்ப நம்ம வீட்டுக்கு வந்து இந்த கணக்கீட்டு படிவத்தை கொடுத்துட்டு போவாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணுங்க. நேரடியா வந்து படிவம் கொடுக்கறது ஒரு புறம் இருந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையம் ஆன்லைன் மூலமாகவும் இந்த படிவத்தை நிரப்பதற்கான வழிகளை செஞ்சிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான voters.eci.gov.in என்ற இணையதளத்துல இந்த வசதியானது செய்யப்பட்டுள்ளதுங்க. நம்ம மொபைல்லயோ அல்ல கம்ப்யூட்டர்லயும் voters.eci.gov.in என்ற இந்த முகவரியை கூகுள் டைப் பண்ணோம்னா இந்திய தேர்தல் ஆணையத்தோட வலைதளம் காமிக்கப்படுங்க. இந்த வலைதளம் இப்படிதான் காட்சியளிக்குங்க. இந்த வலைதளத்தோட இடதுபுறம் ஃபார்ம்ஸ்ங்கிற தலைப்பிலையும் வலதுபுறம் சர்வீசஸ்ங்கிற தலைப்பிலையும் பல தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. சிறப்பு தீவிர திருத்தங்கள் வந்து வலதுபுறம் உள்ள சர்வீசஸ்ங்கிற தலைப்பும் கீழே தான் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. பிஎல்ஓ ஆபீசருங்க வரும் பொழுது என்னால் வீட்டில் இருக்க முடியாது, நான் வேலைக்கு போயிடுவேன், இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன், என்னால் நேர்ல போய் வாங்க முடியாது, இல்ல எனக்கு இன்னும் வீடு தேடி படிவம் வரல, அதனால நான் வந்து ஆன்லைன்ல பதிவு பண்ணிடலாம் இருக்கேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஆன்லைன் மூலமா இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு பண்றது நல்லதுங்க. ஆன்லைன்ல எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க அவங்க கிட்ட கட்டாயமா ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடியும் கண்டிப்பா இருக்கணுங்க. ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடி இருந்தா மட்டும் போதாதுங்க. ஆதார் கார்டுல என்ன பேர் இருக்கோ அதே பேரு தான் ஓட்டர் ஐடியிலும் இருக்கணுங்க. குறிப்பா சொல்லணும்னா ஆதார் கார்டுல இருக்கிற அதே ஸ்பெல்லிங் தான் ஓட்டர் ஐடியிலும் இருக்கணுங்க. ஆதார் கார்டுலயும் ஓட்டர் ஐடியிலும் பேர்ல சில வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னா தயவு செய்து ஆன்லைன்ல பதிவு பண்ணாதீங்க. குறிப்பா சிலருக்கு ஆதார்ல பேருக்கு பின்னாடி இனிஷியல் வரும், சிலருக்கு ஆதார்ல பேருக்கு முன்னாடி இனிஷியல் வரும். ஆதார்ல எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் ஓட்டர் ஐடியிலையும் உங்க பேருக்கு பின்னாடி இனிஷியல் இருக்கான்னு பாருங்க. ஒருவேளை ஆதார் கார்டுல பேருக்கு பின்னாடி இனிஷியல் வந்து ஓட்டர் ஐடியில பேருக்கு முன்னாடி இனிஷியல் வந்திருந்தாலும் உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படுங்க. நிராகரிப்புன்னா நீங்க ஓட்டு போட முடியாதுங்கிறது அர்த்தம் இல்லைங்க. இதுக்கு வேற சில வழிமுறைகள் செய்ய வேண்டியதா இருக்குங்க. என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு கேட்டீங்கன்னா, முதலாவதாக இந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி வரும் பொழுது உங்களுடைய மொபைல் நம்பர் தற்பொழுது இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளதாங்கிறத சரிபார்க்குங்க. அப்படி சரிபார்க்கும் பொழுது பலருக்கும் இப்ப நாம வச்சிட்டு இருக்கிற மொபைல் நம்பரை ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணிருக்க மாட்டோம். அதுவே முதல் பிரச்சனையா வந்து நிக்குங்க. அப்படி மொபைல் நம்பரை ஓட்டர் ஐடியில சேர்க்காம இருந்திருந்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பரை ஃபார்ம் 8 பயன்படுத்தி சேர்க்க சொல்லி அந்த வலைதளத்திலே உங்களுக்கு அறிவுறுத்தப்படுங்க. ஃபார்ம் 8 பயன்படுத்தி அங்கேயே சேர்த்துடலாங்கும் பொழுது நம்ம ஈஸியா செஞ்சிடலாமே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அங்கதாங்க ரெண்டாவது பிரச்சனை வரும். நீங்க ஃபார்ம் 8 பல திருத்தங்களுக்கு பயன்படுத்தலாங்க. குறிப்பா பெயர், ஊர், முகவரி, பிறந்த தேதி, புகைப்படம், மொபைல் எண், இமெயில் ஐடி போன்ற தகவல்களை சேர்ப்பதற்காகவும் திருத்துவதற்காகவும் இந்த படிவம் பயன்படுத்தப்படுகின்றதுங்க. ஃபார்ம் 8ல தேவைப்படக்கூடிய தகவல்கள் எல்லாம் நாம எழுதி சப்மிட் பண்ணாலும் மீண்டும் இந்த தகவல்கள் அனைத்தும் ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய டீட்டெயில் கூட சரிபார்க்கப்படுகின்றதுங்க. நான் முன்னவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆதார் கார்டுல உங்க பேரோ விலாசமோ வயசோ ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி இல்லைன்னா நிச்சயமா நீங்க கொடுத்த படிவம் நிராகரிக்கப்படுங்க. அப்ப இதுக்கு என்னதான் வழின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடை தேடி வரக்கூடிய பிஎல்ஓ ஆபீசருங்க கிட்டயே இந்த படிவங்கள் எல்லாம் நிரப்பி கையில கொடுக்கறது தாங்க நல்லது. அப்படியே கையில கொடுத்தாலும் நாளைக்கு இதே பிரச்சனை தானே அவங்களுக்கும் வரும். அப்ப அவங்க பதிவேற்றம் செய்யும் பொழுது இந்த ஆவணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா நம்ம கிட்ட கேட்பாங்க. அவங்க கேட்கும் பொழுது அப்ப நாம கைப்பட ஃபார்ம் 8 எழுதி அவங்க கிட்ட கொடுக்கும் பொழுது தேவையற்ற குழப்பங்கள் தவிர்க்கப்படுங்க. இப்ப நான் தேவையற்ற குழப்பங்கள் சொன்னது என்னடான்னா, நாம ஏற்கனவே ஃபார்ம் 8 ஆன்லைன் மூலியமா சப்மிட் பண்ணோங்கிற மாதிரி ஒரு தகவல் பிஎல்ஓ ஆபீசருங்களுக்கு தெரிவிக்கப்படுங்க. அப்ப பிஎல்ஓ ஆபீசருங்க நம்ம கிட்ட இந்த ஃபார்ம் 8 வாங்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. ஏற்கனவே நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இந்த நேரத்துல வீண் குழப்பங்கள் எதுவும் பண்ணிக்க வேண்டாமேங்கிறதுனால தான் இதை தவிர்க்க சொல்லுவாங்க. ஒருவேளை என்னோட மொபைல் நம்பர் என்னோட வாக்காளர் அடையாள அட்டை கூட ஏற்கனவே இணைக்கப்பட்டிருக்குது, என்னுடைய ஆதார் அட்டையிலையும் வாக்காளர் அடையாள அட்டையிலையும் ஒரே விதமான தகவல்கள் தான் இருக்கு அப்படின்னு ஆராய்ந்து சரி பார்த்துட்டீங்கன்னா தைரியமா நீங்க ஆன்லைன் மூலமாகவே எந்தவித சிரமமுமின்றி இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செஞ்சு சமர்ப்பிக்க முடியுங்க.